பத்து கோடி பெண்கள் பயனடைந்தனர் சார் வர லோக்சபா தேர்தலில் பாஜக வாக்களிப்பீங்களா சார் நானும் ஓட்டு போட மாட்டேன் என்னால முடிஞ்சா நூறு ஓட்டு போறதுக்கு போறதுக்கு வேலை பார்ப்பேன் இல்ல திருப்பி கேள்வி எனக்கு புரியல திருப்பி கேளுங்க பாஜகவுக்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேக்குறேன் சார் பாஜக முட்டாள் பையனா ஓட்டு போடுவான் மேடம் சொல்லுங்க சார் கேக்குதுங்களா

முப்ப அறுபது ரூபா விற்ற பெட்ரோல் நூற்றி பத்து ரூபா நூற்றி பத்து ரூபா விற்குது மகிழ்ச்சி முந்நூற்றம்பது ரூபா விற்ற காசு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் வீ தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரம் ரூபா விற்குது மகிழ்ச்சி ஆறுநூற்றம்பது ரூபா விற்று அரிசி மூட்டை ஆயிரத்தி எழுநூறுவா விற்குது மகிழ்ச்சி வேறு என்ன கேட்குறீங்க அப்புறம் சொல்லுங்கள் வேறு என்ன கேட்குறேன் எண்ணெய் நூறுரூவா விற்ற எண்ணெய் இரநூத்தம்பதுருவா விற்கிது இரநூத்தம்பது ரூபா விற்று அன்றைக்கி எண்ணெய் இன்னைக்கு எழுநூற்றம்பது ரூபா விற்கிது அதுவும் மகிழ்ச்சி அப்புறம் சொல்லுங்கள் சொல்லுங்கள் மேடம் வேறு என்ன கேளுங்க உங்களுடைய சட்டமன்ற தொகுதி சொல்லுங்க சார் சட்டமன்ற தொகுதி எதுக்கு கேக்குறீங்க உங்களுக்கு உங்களுக்கு சட்டமன்ற தொகுதி என்னன்னு தெரியாது சார் யா தெரியாதுங்க என்னடா யா சார் நீங்க சொல்லாதான் சார் எனக்கு சட்டமன்ற தொகுதி தெரியும் அப்படிங்களா ஆமாங்க செய்யூர் சட்டமன்ற தொகுதி சார் செய்யூர் சட்டமன்ற தொகுதிங்க செய்யூர்ங்களா சார் ஆமா மேடம் நீங்க கேக்குறீங்களா இப்போ நீங்க நினைக்கிறீங்க बीजेपी பத்தி நீங்க நினைக்கிறீங்க மேடம் சார் பிஜே பத்தி உங்க கருத்து சொல்லுங்க சார் நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சார் இல்லங்க நாம பேசிக்கலாம் சொல்லுங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க பிஜே பத்தி நான் என்ன நினைக்கலங்க சார் வரவில் மக்களவை தேர்தலில் பாஜக வெற்றி பெற செய்யும் மோடிஜி வலுப்படுத்தும் தாமரை சின்னத்தில் வாக்காளிங்க சார் நீங்க ஓட்டு போட்டாலும் நான் ஓட்டு போட்டாலும் அதானி அம்பானி அம்பானி புள்ள அதானி புள்ள அதானி பேரன் அம்பானி பேரன் அது எத்தனாயிரம் கோடி திரும்பி ஒன்னு அனுப்புறேன் இவன் அவன் குடும்பம் தான் நல்லா இருக்கான் நீ என்னான காட்சி எல்லாம் ஓட்டு போட்டு தான் இருக்கணும் சரிங்களா சரிங்க சார் ஆமாம் அப்புறமா உங்கள் பிள்ளை உங்கள் உங்கள் பையன் வந்து அரிசி வாங்கும்போது ஐயாயிரூவா விற்கும் ஒரு மூட்டை அரிசி ஒருட்டு பெட்ரோல் வந்து ஐநூறுரூவா விற்கும் நாற்பதுல வச்சுக்கா தயவுசாக ஓட்டு மட்டும் போட்றாதீங்க ஓகேங்க சார் நன்றிங்க சார் ரைட் வச்சுட்டுங்களா